அதாவது ஒரு சைலண்ட்டாக இருக்கிற பையன் ஒரு பீஸ்டாக மாறுறான். அதான் இந்த படத்தோட கதை. அப்படி ஹாய் ஹலோ வணக்கம், it's me கவி சிற்பி. அதான் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி hitlist படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஹிட்லிஸ்ட்டில் ஹீரோவாக யார் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரமன் அவரோட பையன் தான் பண்ணியிருக்காரு, விஜய் கனிஷ்கா. ஸோ இந்த படம் வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டாக்கை வந்து கிரியேட் பண்ணிச்சு. அதுக்கு என்ன காரணம்னா நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினி அவர்கள் வந்து இந்த படத்தோட டீசரை பார்த்துட்டு நல்லா இருக்குது, கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வாழ்த்து வந்து சொன்னார். ஸோ ஒரு வாழ்த்து சொன்னாலும் என்ன நடக்கும் நம்மளுக்கு எல்லாமே தெரியும் இல்லையா? ஏன்னா வந்து அவர் வாழ்த்து சொல்லி எஸ்ஆர்ஹெச் வந்து வேறு லெவலில் போய் சேர்ந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த படமும் வேறு லெவலில் போகணும்னு சொல்லி ஃபஸ்ட்டே வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீசரை பார்த்து அவரும் தன்னோட ப வார்த்தைகளை வந்து கொடுத்துருக்காரு. ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குது டீசர் அப்படிங்கிற மாதிரி அப்போவே ரெஸ்பான்ஸை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து சூர்யா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பண்ணி அனுப்பிட்டுருக்காரு. அப்புறம் இந்த படத்துக்கான ஆடியோ லான்ச்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீவா, ச ஜெயம் ரவி அப்படிங்கிற முக்கியமான ஆளுங்கள்லாம் வந்திருக்காங்க. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரமன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல நல்ல படங்கள் வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இப்போவும் ஒரு குடும்பமாக நம்ம உட்காந்து ரசிக்கிற ஒரு படம்னா அது விக்ரமன் அவரோட படம் தான் இருக்கும். ஸோ அவரோட பையன் இன்ட்ரடியூஸ் ஆகிறார் அப்படிங்கிறப்போ அவருக்கான நன்றி கடனாக நம்ம கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் தன்னால் என்ன எஃபர்ட் போட முடியும், எவ்வளோ ப்ரொமோட் பண்ண முடியும் அப்படின்னு தன்னோட சக்தியால் என்ன முடியுமோ எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு. விக் விக்ரமன் அவருடைய ஃபேவரட் ஹீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமார் அவரும் ஒன்று. ஸோ சரத்குமாருக்கு எப்படி விக்ரமனுக்கு எப்படி ஃபேவரட் ஹீரோ சரத்குமார், சரத்குமாருக்கு ஒரு ஃபேவரட் டேரக்டரில் விக்ரமன் இருக்கார். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமன் அவரோட பையன் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுறாரு. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா சரத்குமாரும் இந்த படத்தில் ஒரு முக்கியமான ரோல் வந்து பண்ணியிருக்காருங்க. ஸோ இந்த படத்தில் சொல்லப்போனால் ஒரு மெயின் சப்போர்ட்டிங் ரோலே சரத்குமார் தான். சரத்குமார் அவர்கள் வர சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ரசிக்கும்படியாகவும் ஒரு ஹீரோனா இவரு தான் அப்படிங்கிற ஃபீலை வந்து அவரோட ஃப்ரேமில் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருந்தார். விஜய் கனிஷ்கா எப்படி நடிச்சிருக்காரு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா விஜய் கனிஷ்கா வந்து அதாவது நம்ம படம் ஆரம்பிக்கிறப்போ ஏன்னா ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வந்து கிரியேட் பண்ணிட்டாரு K S Ravikumar sir. So அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் ஃபஸ்ட்டு உட்காந்தோம். உட்காந்தோடனே ஸ்டார்டிங்லேருந்து ஒரு மாதிரி போச்சு. என்னடா இந்த மாதிரி சொல்லு, இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்ல போகிறாரோ, அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்ல போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. என்னடா அந்த பையன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன மாதிரி போகும்னு தெரியல அப்படின்னு பார்க்குறப்போ போக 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 அதாவது தலைவர் வந்து விஸ்வாசம் படம் பார்த்தப்போ ஒரு ரியாக்ஷன் சொல்லியிருப்பல, ஏன்னா ஃபஸ்ட்டாக பார்த்து முடித்தேன் ஒன்றும் பெருசாக தெரில, சேண்டா பார்க்க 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 படத்தோட கலரே மாறி போச்சு, நானே ஏஞ்சி கை தட்டிட்டேன் அப்படின்னு பாருல தலைவர். ஸோ அதே மாதிரி தான் போக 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 கிளைமேக்ஸில் வந்து நம்மளை இன்னும் பயங்கரமாகி ஒரு சூப்பர் படம் பார்த்த ஃபீலை வந்து இந்த hitlist வந்து கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்தில் ஒரு மாதிரி லேக் மாதிரி தோணாலும் கிளைமேக்ஸில் அதை தூக்கி சாப்பிட்டாங்க. ஏன்னா சமுத்திரக்கனி அவரோட நடிப்பு வந்து கிளைமேக்ஸில் சொல்லவே வேணாம், பயங்கரமான ஒரு நடிப்புங்க.
நம்மளை கொஞ்சம் எமோஷ்னலாக வந்து கனெக்ட் பண்ணிச்சு. எனக்கு தெரிஞ்சு டேரக்டர் ரெண்டு பேர், கார்த்திகேயன், சூரிய கதிர். ஸோ இவங்க ரெண்டு பேரோட வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. என்னென்னா வந்து ஒரு விஷயம் நடக்குது, ஒருத்தவங்க இறக்குறாங்க, ஒரு விஷயம் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத எந்த அளவு ரியலாக வந்து அவங்கள்ட்ட இருந்து ஆக்டிங்கை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத ரொம்பவே சூப்பராக முடியும். சமுத்திரக்கனி அந்த விஷயத்தை சூப்பராகவே பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கோவிட் டைமில் நம்ம என்னென்ன பண்ணோம், அப்படி என்னென்ன கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறதையும் இந்த டேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த படத்தோட கதை என்ன அப்படிங்கிறது நம்ம இன்னும் சொல்லவே இல்லை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு பையன், ஒரு மிடில் கிளாஸ் பேக்ரவுண்டில் இருக்கிற ஒரு பையன் தான் விஜய் கனிஷ்கா. ஸோ அந்த பையன் வந்து நார்மலான லைஃப் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். ரொம்ப நல்ல பையன், எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்க மாட்டான். அதாவது வேகன்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்காம வெறும் வெஜ்ஜை மட்டும் சாப்பிட்றவங்க இருக்காங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்கிற பையன், மற்றவங்களுக்கு எந்த கெடுதலையும் பண்ணாமல், தானும் எந்த வம்புக்கும் போகாமல், சொல்லப்போனால் வந்து எந்த பொண்ணையும் லவ் கூட பண்ண மாட்டார். ரொம்ப ஆர்கானிக்காக வாழ்கிற பையன், க சாமி சரணம் அப்படின்னு வாழ்கிற ஒரு பையன் அப்படிங்கிறத நல்லாவே காட்டியிருப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு பையன் வந்து வயலன்ஸாக மாறி ஒரு மர்டர் பண்ணுறான், அந்த அளவுக்கு தூண்டப்படுறான். அதான் இந்த படத்தோட கதை. அதாவது ஒரு சைலண்ட்டாக இருக்கிற பையன் ஒரு பீஸ்டாக மாறுறான், அதான் இந்த படத்தோட கதை அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படியெல்லாம் மாறுறான், எதனால் மாறுறான், யார் அவரை மாற்றுறான், அதான் இந்த hitlist ஓட மூவியோட ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது நம்ம நிறைய படம் பார்த்துருப்போம், ஷா அப்புறம் நம்ம அடங்க ஒரு படத்தெல்லாம் பார்த்துருப்போம். வித்தியாசமான முறையில் வந்து கொலை பண்ணுவாங்க இல்லையா, ஒரு கேம் வந்து வைப்பாங்க, ஒரு டைமிங் வச்சு கொலை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இந்த படத்துலையும் இருக்குது. அதை வந்து வேறு மாதிரி ஒரு கோணத்தில் ஸ்டோரி நரேட் பண்ணி ஒரு ட்விஸ்ட்டாக சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க நம்ம ரெண்டு டேரக்டரும், கார்த்திகேயனும் சூரிய கதிரும். ஸோ ரொம்பவே ரசிக்கும்படியாக இருந்துச்சுங்க. இந்த படத்தில் வந்து ஒரு சில லாஜிக் மிஸ்டேக் தான் இருக்குது. அதாவது சரத்குமார் அவர்கள் வந்து வடசென்னை ஏசி, ஆனால் அவர் வந்து திருவான்மியூர் ஸ்டேஷனில் வந்து வேலை பார்க்குறாரு. ஸோ அதுதான் கொஞ்சம் இடிக்குது. அது கரெக்டாக தப்புன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மற்றபடி மொதல் படம் வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படம் நமக்கு பிடிச்சிருக்கு, ஆடியன்ஸுக்கு எந்தளவு ரிசீவ் ஆகும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனாலும் விஜய் கணேஷ்க்கு அவர்கள் உங்களுக்கு இவ்வளோ பேக்ரவுண்ட் இருக்குது, இவ்வளோ பேர் உங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க. பட் இந்த படம் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அதை தாண்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வேணும்னு இவ்வளோ பேர் ஆசைப்படுறாங்க. நீங்கள் அடுத்தடுத்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், அடுத்தடுத்து படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்துக்கணும், இன்னும் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறோம். நீங்கள் பயங்கரமாக சக்ஸஸாக பெரிய வாழ்த்துக்கள் வந்து tollgate சேனல் சார்பாக சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் tollgate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.